Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வீடியோ வந்து எதை பற்றி இருக்க போகுது அப்படின்ட்டு. கந்தசஷ்டி வந்து வீட்டில் எப்படி சிம்பிளாக நான் செலிப்ரேட் பண்ணேன் அப்படிங்கிறது தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப டிவைனான ஒரு விலாகாக இருக்க போகுது. லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சேனலை வந்து மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த மகா கந்தசஷ்டி பற்றி வந்து நம்ம சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். சில பேர் வந்து காப்பு கட்டியும் வந்து விரதம் இருப்பாங்க, காப்பு கட்டாமலும் விரதம் இருப்பாங்க. இந்த விரதம் வந்து ரொம்ப தீவிரமாக கடுமையாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம்னு பல வகையான கந்தசஷ்டி விரதங்கள் இருக்குது. ஸோ எல்லாருமே அதை வந்து பண்ண முடியாது. ஒரு சில பேரால் இருக்க முடியும், ஒரு சில பேரால் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. இதுலேயே வந்து நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கலாம், இல்லை இருபத்தோரு நாட்கள் இருக்கலாம், பதினோரு நாட்கள். இதெல்லாம் ரொம்ப மிக கடுமையான விரதம். ஒரு ஆறு நாள் இருக்க முடிஞ்சால் இருக்கலாம், இல்லாட்டி அதுவும் முடியல அப்படின்னா கந்தசஷ்டி அன்னைக்கு மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம எதுவுமே சாப்பிடாம அந்த மாதிரி கொஞ்சம் கடுமையாக இருக்கலாம். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும். அதுலேயும் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஏதோ பாலோ இல்லை பழமோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ நான் அன்றைக்கி வந்து ஒரு நாள் விரதம் அந்த மாதிரி தான் இருந்தேன். ஏன்னா சிக்ஸ் டேஸ் வந்து கண்டினியூஸாக என்னால் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். பசங்களையும் பார்த்துட்டு நம்ம வீட்டு வேலையும் செஞ்சு செஞ்சுட்டு அது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் காலையில் சாப்பிடாம இருப்பேன். மற்ற நாட்கள்லாம் வந்து காலையில் மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்டிங் இருந்துட்டு மற்ற ரெண்டு வேளையும் ஏதாவது ஆகாரம் எடுத்துக்கலாம். அந்த ஒரு ஆறு நாட்கள் வந்து வெங்காயம் பூண்டு அதெல்லாம் சேர்க்காம நம்ம இருந்துக்கலாம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் விரதம் வந்து கடைப்பிடிச்சேன்.
ஐப்பசி மாதத்தில் எப்பயுமே நமக்கு மழை இருக்கும். அதுவும் அந்த சூரசம்ஹார நாள் அன்னைக்கு நல்ல மழை இருந்துச்சு. கொஞ்சம் விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. சரி, இருந்தாலும் நம்ம வந்து பூஜை அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்னு அன்றைக்கி நான் பால் அபிஷேகம் பண்ணேன் சுவாமிக்கு. ஃபஸ்ட்டு வந்து தேனில், எண்ணெயில், தயிர், எதில் வேணால் நம்ம பண்ணலாம், இளநீரில். ஸோ அந்த மாதிரி நிறைய நம்ம அபிஷேக பொருட்கள் வச்சியும் பண்ணலாம். நான் கம்ப்ளீட்டாக அன்றைக்கி பால் அபிஷேகம் பண்ணேன். ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேன் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பால் அபிஷேகம் பண்ணேன். என்கிட்ட முருகர் படம் இருக்குது, ஆனால் முருகர் சிலை கிடையாது. நான் இது வந்து வல்லக்கோட்டை முருகர் கோயில் போயிருந்தேன், அப்போ வந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ இவரை விட கொஞ்சம் பெருசாகவும் வாங்கியிருக்கலாமோ அப்புறம் தான் தோணுச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவரையே வச்சு வழிபட ஆரம்பித்தாச்சு. ஸோ அது மேலே வந்து நமக்கு அப்படியே கவர் பண்ணி கொடுப்பாங்க. அந்த கவரெல்லாம் பிரிச்சுட்டு நான் அப்படியே சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கந்தசஷ்டி அன்னைக்கு நான் பால் அபிஷேகம் பண்ணுறேன். இந்த சிலைக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. டாப்பில் வந்து முருகர் படம் வச்சுருக்கேன். முருகர் மட்டும்தான் இருப்பார். வள்ளி தெய்வானையோட தம்பதியாக என்கிட்ட படம் இல்லை. ஸோ நான் கூடிய சீக்கிரமே வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்மளோட பூஜா ரூம் வந்து உங்களுக்கு தெரியும், ரொம்ப காம்பேக்டாக சின்னதாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு மேலே படம் வைக்கிறதுக்கு நமக்கு இடமும் கிடையாது. அதனால் சிம்பிளாக தான் இருக்கும் என்னோடய பூஜா ரூம். இந்த சாம்பிராணி போட்டால் தான் நமக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அன்றைக்கி எனக்கு நல்ல வேலையும் கூட. ஸோ காலையில் வந்து ரொட்டீன் ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு சுவாமிக்கிட்டேயும் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி பூவெல்லாம் வச்சு அவ்வளோ வேலை இருந்துச்சு. நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சரி பொறுமையாக நிதானமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் லேட்டாகவே ஸ்டார்ட் பண்ணேன். சாம்பிராணி காமிச்சாதான் நமக்கு அப்படியே திருப்தியாக இருக்கும். அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அவருக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு எடுத்து அந்த இடத்துலையே வச்சாச்சு. இனிமே தான் வந்து நான் பூஜை பண்ணணும். ஃபஸ்ட்டு அலங்காரத்தெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரசாதம் பண்ணிவிட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி என்ன பிரசாதம் ஸ்பெஷல் அப்படிங்கிறத சொல்கிறேன். திருப்பாகம் பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு வந்து கடலை மாவு, அதுக்கப்புறமா முந்திரி நம்ம அரைச்சி வச்சுக்கணும். நான் வந்து முந்திரி பாதாம் ரெண்டுமே சேர்த்து தான் இன்றைக்கி போட போகிறேன். என்கிட்ட முந்திரியே கம்ப்ளீட்டாக இல்லை, அதனால் ரெண்டும் ஒரே சம அளவு எடுத்துகிட்டு அதில் ஒரு ஒரு கப்பு பாதாம் மட்டும் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கலான்னு. இப்போ கடலை மாவு வந்து லைட்டாக வறுத்துட்டு அதில் ஒரு கப்பு பால் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒரு கப்பு பால். முந்திரி பவுடரை சேர்த்தோன்னே இன்னொரு கப் வந்து நான் பால் சேர்ப்பேன். ஸோ இந்த கடலை மாவு வச்சு நம்ம நிறைய ரெசிபீஸ் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். கடலை மாவு வந்து முறுக்கு, அப்புறமா இந்த மைசூர் பாக்கெலாம் பண்ணுவாங்க. இருந்தாலும் இந்த திருப்பாகம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். முருகருக்கு அன்றைக்கி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணிட்டேன். சரி எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல, பிரசாதம் இன்றைக்கி இது தான் பண்ணணும் அப்படின்னு. இப்போ அந்த முந்திரி பாதாம் ரெண்டும் அப்படியே சமளவு எடுத்து பொடிச்சதை சேர்த்துட்டு ஒரு கப்பு பாலும் சேர்த்து சர்க்கரை வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா ஒரு ஒன்றரை கப் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கப் தான் நான் சேர்த்துருக்கேன். அதுவே நல்லா ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு சாப்பிடும்போது. இப்போ நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அப்படியே கலரிட்டே இருக்கணும். அந்த அல்வா பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் நெய் வந்து இதுக்கு ஜாஸ்தியாக தேவைப்படும். ஒரு ஆறு டீஸ்பூன் கிட்ட நெய் தேவைப்படும். அவ்வளோ வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்து கூட பண்ணலாம். இப்போ அந்த அல்வா பதம் வர்றதுக்கு நமக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும். அது நம்ம கொஞ்சம் கலரிட்டே இருக்கணும். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். எப்படி வருமோ அப்படின்னு எனக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தது தான். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து யூடியூப்பில் எப்பயுமே ஷேர் பண்ணதில்லை எந்த ஒரு ரெசிபியும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுவேன். இது கொஞ்சம் அந்த கட்டி தட்டாமல் நம்ம பார்த்துக்கணும். ஓரளவுக்கு கொஞ்சம் பபிள்ஸ் இருந்தது, கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனாலும் நான் வந்து அந்த இதனால் நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இன்னுமே வந்து நம்ம கலரும்போது பார்த்து கொஞ்சம் பக்குவமாக கலரணும். அது ஒன்று தான் நான் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக். மற்றபடி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால ஒரு சில மிஸ்டேக்ஸ் வரும். அதுக்கப்புறம் பண்ணும்போது நம்ம வந்து அதை திருத்திக்கலாம். சிம்பிளாக வந்து அன்றைக்கி பூஜையும் பண்ணி முடித்தாச்சு. முருகர்கிட்ட என்னென்ன எனக்கு ஸ்லோகம் தெரியுமோ எல்லா ஸ்லோகமும் அன்றைக்கி நான் சொன்னேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. அன்றைக்கி ஈவினிங்கும் பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்சது ஏதாவது நம்ம நைவேத்தியம் பண்ணணும். பாலோ இல்லை வந்து ஏதாவது நீங்கள் ஸ்பெஷலாக வேறு ஏதாவது கேசரி ஏதாவது பண்ணுறீங்கனாலும் அதுவும் நம்ம பண்ணலாம். ஈவினிங்கும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அலங்காரம் பண்ணிவிட்டு சுவாமிக்கிட்ட வந்து கொஞ்சம் தண்ணியும் பாலும் வச்சு நான் நைவேத்தியம் பண்ணேன். ஸோ அந்த ஒரு கிளிப்பிங்ஸும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த கந்தசஷ்டி.
வந்து ரொம்ப திருப்தியாக நான் வந்து செலிப்ரேட் பண்ணேன். எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. எனக்கு என்ன ஒரே ஒரு சின்ன இது அப்படின்னா கோயிலுக்கு போக முடியல. கோயிலுக்கு போகணுன்னு நினச்சேன். அன்றைக்கி வந்து கொஞ்சம் மழை இருந்துச்சு, அதனால் போக முடியல. மற்றபடி வீட்டில் வந்து ரொம்ப திருப்தியாக ரொம்ப கிராண்டாக பண்ணேன் நான். இந்த வீடியோவிலே உங்களுக்கு வந்து அந்த இமிட்டேஷன்ஸ் ஜுவல்லரி வந்து நான் காமிக்க போகிறேன். இதை பற்றி நான் ஏற்கனவே வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கோம். ஜேபி இமிட்டேஷன்ஸ் அவங்கள பற்றி நான் சொல்லியிருக்கேன். அவங்க வந்து நிறைய அந்த மாதிரி நமக்கு தோடு, பிரேஸ்லெட்டு, ரிங்ஸு, அப்புறமா செயின் எல்லாமே அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக நான் வந்து இப்படி தான் நான் லைக் பண்ணுவேன். நிறையா பேர் என்ன மாதிரி லைக் பண்ணுறவங்களும் இருக்கீங்க. ஆஃபீஸ் போகிறீங்க இல்லை காலேஜ் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் போட்டுக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினப்போம். ஏன்னா நம்ம கோல்டில் நிறைய அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கி வச்சுக்க முடியாது. இப்போ ஜுவல்லரி அப்படின்னு போனாலே குட்டி குட்டியாக நம்ம எடுத்தாலுமே அதுக்கு காசு ஜாஸ்தி தான் கோல்டில். அதுவும் இப்போ கோல்டு விற்கிற ரேட்டுக்கு நம்மளால் வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது நமக்கு டெய்லியுமே நம்ம டிஃப்ரெண்ட்டாக போட்டுக்கலாம். இது எல்லாமே அந்த ரோஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அதோட செயினும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி செயின்ஸ் வந்து நிறைய மாடல் வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஸோ நான் அவங்க அனுப்பின தோடெல்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப குட்டியாக ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இது குர்த்தியோடையோ இல்லை ஏதோ ஒரு சாரியோடையோ கூட நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் எனக்கு வந்து நான் செகண்ட் ஸ்டெட்டும் நான் குத்திருக்கேன். செகண்ட் ஸ்டெட்டோட இதை பேர் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. செகண்ட் ஸ்டெட்டும் அவங்கள்ட்ட நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. மாதிரி இந்த மாதிரி தோடும் வந்து குட்டியாக வேணும்னாலும் குட்டியாகவும் இருக்குது, கொஞ்சம் பெருசாகவும் வச்சுருக்காங்க. எல்லாமே reasonable rate, two fifty, two hundred, one twenty அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த சைட் ஸ்டெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படி தான் இருக்கும். இந்த ரிங்ஸ் எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு டென் ரிங்ஸ் வந்து நமக்கு அமுச்சு வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு டிசைனில் இருக்கும். எல்லாமே நமக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மாடல் அவங்க வச்சுருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவங்களோட பிஸ்னஸ் நம்பரும் உங்களுக்கு வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து நான் ஒரு செயின் வாங்கியிருந்தேன். இந்த செயின் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு சின்ன செயின், அதில் ஒரு குட்டி மணி தொங்குது. ஜீனோட கூட நீங்கள் இதை பேர் பண்ணிக்கலாம். ஒரு ஜீன் டாப் போட்டுட்டு இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா கூட ரொம்ப அழகாக இருக்கும். இதில் என்ன ஒரு ஹைலைட்னா ஒரு குட்டி பட்டர்ஃப்ளை, அதுலேருந்து ஒரு செயின், அப்புறம் ஒரு குட்டி மணி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த செயினை. ஏற்கனவே காமிச்ச மாடலை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் வந்து செயின் மாடல் தான். இந்த செயினில் நடுவில் நடுவில் அந்த குட்டி கோல்டன் பீட்ஸ் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு அங்கங்கே ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது போட்டுக்கிறதுக்கு. ஸோ இது வந்து நான் போட்டு காமிச்சிருந்தேன். தீபாவளி அப்போ நான் இதை போட்டுக்கிட்டேன். கம்ப்ளீட்டாக அவங்க கொடுத்த செட்டு தான் வந்து நான் போட்டுக்கிட்டேன். அவங்க பேஜ் நம்பர் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.